ۖ فَمَا لَكُمْ فِي الْمُنَافِقِينَ فِئَتَيْنِ وَاللَّهُ أَرْكَسَهُم بِمَا كَسَبُوا ۚ أَتُرِيدُونَ أَن تَهْدُوا مَنْ أَضَلَّ اللَّهُ ۖ وَمَن يُضْلِلِ اللَّهُ فَلَن تَجِدَ لَهُ سَبِيلًا وَدُّوا لَوْ تَكْفُرُونَ كَمَا كَفَرُوا فَتَكُونُونَ سَوَاءً فلا تتخذوا منهم اولياء حتى يهاجروا في سبيل الله فان تولوا فخذوهم وقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم, أو جاءوكم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا قومهم ولو شاء الله لسلطهم عليكم அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்ல கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹில் நாளடியார்களே அல்லாஹருடைய பேரோர்களால் அவன் நமக்கு அற்புடையாக தந்திருக்கின்ற இரண்டு பெருநாட்களிலே ஒரு பெருநாளை கொண்டாடும் முகமாக இங்கே நாம் எல்லாம் இருக்கிறோம் இஸ்லாத்தை பொறுத்தவரை இரண்டு பெருநாட்களை வழங்கிய இறைவன் அந்த பெருநாட்களுடைய முக்கியமான நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய திருமறை புறானிலே சொல்லி காட்டுகிறான் நோன்பு பெருநாளை பற்றி குறிப்பிடும் பொழுதும் பெருநாளை பற்றி குறிப்பிடும் பொழுதும் ஹதாக்கும் உங்களுக்கு அவன் நேரான வழியை காட்டியதற்காக அல்லாகவே நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் அதுக்கு தான் பெருநாள் இந்த நோன்பு பெருநாளை பற்றி சொல்லும் பொழுதும் இந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான் ஹஜ்ஜி பெருநாளை பற்றி சொல்லும் பொழுதும் அலாமாகதாகும் உங்களுக்கு சரியான நேரான ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதலை தந்ததற்காக நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் விதத்திலே அவனை பெருமைப்படுத்த வேண்டும் அப்ப இந்த பெருநாளுடைய நோக்கமே நமக்கு அல்லாஹு ஒரு அழகான வழிகாட்டுதலை தந்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டு அவனை பெருமைப்படுத்த வேண்டும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் உலகத்தில் எத்தனையோ பேர் எத்தனையோ மதத்தில் பெருநாட்களை கொண்டாடுகிறார்கள் அந்த பெருநாளில் கூட நமக்கு எவ்வளவு அழகான நேர்வழி இருக்கிறது என்று பாருங்கள் பெருநாட்கள் என்ற பெயரால் தங்களுக்கே கேடு விளைவிக்கக்கூடிய காரியங்களை அது ஒரு கொண்டாட்டம் சந்தோஷம் என்ற பெயரிலே செய்வதை நீங்கள் பார்க்கிறீர்கள் மற்ற மக்களுக்கு கேடு தரக்கூடிய காரியங்களையும் இந்த பெருநாள் என்கிற பண்டிகை என்ற அடிப்படையில் செய்வதை நம்ம உலகத்தில் பார்க்கிறோம் ஆனால் இஸ்லாமிய பெருநாளை அல்லாஹ் எப்படி தந்திருக்கிறான் இந்த பெருநாளின் போது நாம் பட்டாசு வெடிப்பதில்லை எந்த ஒரு தீ விபத்தும் ஏற்படுவதில்லை காற்று மாசுபடுவது கிடையாது நோயாளிகளுக்கு தொந்தரவு கிடையாது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் கிடையாது நமக்கு இடைஞ்சல் கிடையாது மற்ற சமுதாய மக்களுக்கு இடைஞ்சல் கிடையாது அழகான முறையில தொழுகிறோம் புத்தாடை அணிகிறோம் நம்ம சுவையான உணவுகளை உட்கொள்கிறோம் இதுல யாருக்கும் எந்த சங்கடமோ எந்த ஒரு கேடோ தொந்தரவோ இல்லை இப்படி உலகத்தில் எந்த ஒரு மதத்திலாவது நமக்கு பெருநாள் தரப்பட்டிருக்கிறதா அப்ப ஏன் அல்லாவை பெருமைப்படுத்த கூடாது இப்படி ஒரு மார்க்கத்தில் நம்ம இருக்கிற தான் நம்முடைய பண்டிகையின் மூலமாக நம்ம யாருக்குமே எந்த விதமான கேடுகளும் செய்வது கிடையாது நபிகள் நாயகம் சலல்லா வலேசல்லும் சொன்னார்கள் அல் மூமின் அமின உன்னாசுமின் திமாயிகும் அம்பாலிகும் ஒரு மூமின் முஸ்லிம் யார் என்று சொன்னால் அவனை பற்றி மற்றவங்களுக்கு பயமும் அச்சமும் இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் சலல்லா வலேசல்லும் சொன்னார்களே அதை ஒவ்வொரு பண்டிகையின் போது எல்லாரும் மீறுவார்கள் நாம மீறுவது கிடையாது பண்டிகை என்ற பெயரிலே கொண்டாட்டம் என்ற பெயரிலே ஆடல்கள் இங்கே கிடையாது கூத்து கும்மாளங்கள் கிடையாது ஆபாச நடனங்கள் கிடையாது மதுபானத்தை அறிந்துவிட்டு விட்டு வைப்பது இங்கே கிடையாது முழுக்க முழுக்க இந்த பண்டிகை முழுவதுமே அல்லாமை பெருமைப்படுத்த வேண்டும் இந்த தொழுகையில கூட நீங்கள் பார்க்கிறீர்கள் வழக்கமாக தொழுகையை துவக்கினாலும் இந்த பெருநாள் தொழுகையில ஒரு பனிரெண்டு தடவை அதிகமாக சொல்கிறோம் என்பதை இந்த பனிரண்டு தக்வீர்கள் சொல்லி பனிரெண்டு தடவை வழக்கத்திற்கு அதிகமாக நம்ம என்ன செய்கிறோம் அல்லாவ பெருமைப்படுத்துகிறோம் அப்ப இந்த பெருநாளுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் அவன் நமக்கு ஒரு அழகான வழிகாட்டுதலை தந்திருக்கிறான் இந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதல் கிடைத்ததற்காக வேண்டி எவ்வளவு அல்லாவுக்கு நன்றி செலுத்தலாம் எவ்வளவு பெருமைப்படுத்தலாம் பெருநாள் நோக்கம் இந்த கொண்டாடுகிற விதத்தை விட்டு விடுவோம் பொதுவாக நீங்கள் எடுத்து பாருங்கள் நம்ம மார்க்கத்துக்கு ஒரு கொள்கை இருக்கிறது அடிப்படையான கொள்கை என்ன இந்த அகில உலகத்தையும் படைத்து பராமரிக்கிற ஒரே ஒரு கடவுள் இருக்கிறான் இந்த ஒரு கடவுள் கொள்கை இருக்கிறது கடவுளாக நம்ம யாரை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் நம்மளை எல்லாம் விட எல்லா வகையிலும் கையெழுத்து போட தெரியாத இஸ்லாத்தி இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த ஒருவராக இருந்தாலும் அவர் கடவுளையும் கடவுள் அல்லாதையும் அழகாக வேறுபடுத்தி பார்க்கிறார் அப்படி ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் ஆனால் இந்த கடவுள் கொள்கையை நம்ம இஸ்லாத்தில் இல்லாமல் இருந்தால் நம்ம நிலைமை எப்படி இருந்திருக்கும் ஒரு கல்ல கடவுள் என்று படித்திருப்போம் பட்டதாரிகளாக ஆகியிருப்போம் ஜட்ஜுகளாக நீதிபதிகளாக இருப்போம் பிரதமர்களாக இருப்போம் விஞ்ஞானிகளாக இருப்போம் கல்லுக்கும் கடவுளுக்கும் வித்தியாசம் தெரியாது இதெல்லாம் நம்ம செய்திருந்தாலும் இந்த சமுதாயத்தில் நம்ம இல்லாமல் இருந்திருப்போமே ஆனால் இந்த இஸ்லாம் என்ற அற்புதமான வழி நமக்கு கிடைத்திருக்கவில்லை என்று சொன்னால் கல்லை கடவுள் என்போம் சூரியனை கடவுள் என்போம் சந்திரனை கடவுள் என்போம் ஒரு சாணி உருண்டை கடவுள் என்போம் ஆடு மாடு கழுதை குதிரை பன்றி நாய்களை எல்லாம் கூட கடவுள் என்று சொல்லுவோம் இப்படி எல்லாம் மற்றவர்கள் சொல்வது போல சொல்லாமல் நமக்கு எப்படி வழி தந்திருக்கிறான் படிக்காத ஒருத்தனுக்கு கூட தெரிகிறது இது கடவுள் இல்லை இது கல்லு கல்லை கல்லாக பார்க்கிறீர்கள் மண்ணை மண்ணாக பார்க்கிறீர்கள் மரத்தை மரமாக பார்க்கிறீர்கள் மனிதனை மனிதனாக பார்க்கிறீர்கள் ஒவ்வொரு பொருளையும் இந்த சிறப்பு உலகத்தில் எந்த சமுதாயத்திற்காக நேர்வழிக்காக ஏன் அவனை பெருமைப்படுத்தக்கூடாது நம்மளை பகுத்தறிவு பேசியவர்கள் எல்லாம் கூட ஒரு சிலைக்கு வழிபாடு செய்யக்கூடியவர்களாக மாலை போடக்கூடியவர்களாக கூடியவர்களாக பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவர்களாக அவர்களை கடவுளாக ஆக்கி கொண்டு போன ஒரு நிலையில கடவுளை போதிக்கிற ஒரு மார்க்கத்தில் உங்களுக்கு மூட நம்பிக்கை இல்லை உங்களுடைய சுயமரியாதையை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை அறிவை மழுங்க செய்கிற ஒரு கொள்கையாக உங்களுக்கு வழங்கப்படவில்லை அப்ப அல்க்தா அல்லாஹ் சுராளி து கற்பிருவதாக அலாமாக உங்களுக்கு இப்படி ஒரு அற்புதமான வழியை தந்துருக்கிறேனே பல்கை பல்கலைக்கழகங்களிலே படித்து பட்டம் பெற்ற மூடர்களுக்கு கூட தெரியாத விஷயங்களை நீங்கள் சாதாரண இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒரு உறுப்பினர் விளங்கி வைத்திருக்கிறீர்களே இதுக்கு பெருமைப்படுத்த வேண்டாமா அப்ப அல்லாஹ் என்ன செய்யணும் நம்ம எப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கிறோம் எப்படிப்பட்ட ஒரு கொள்கை அல்ல தந்திருக்கிறார் இதுல இல்லாம இருந்தா நம்ம ஒரு கிற்கன் மாதிரி இருப்போம் பைத்தியக்காரன் மாதிரி இருப்போம் நமக்கு எந்த விதமான கொள்கையோ நிறையோ இருந்திருக்காது அப்ப இதற்காக வேண்டி அல்லாஹுவை எந்த அளவுக்கு பெருமைப்படுத்தினாலும் தகும் என்று இந்த கொள்கையை பார்த்தாலும் நம்ம பெருமைப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் அல்லாஹ் தந்திருக்கிறான் நம்முடைய வணக்கங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள் அதுக்கு கூட பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் அதுக்கு கூட அல்லாஹையை பெருமைப்படுத்துறாங்க வணங்குகிற விதத்தில் கூட எப்படி நமக்கு வணக்கம் அல்லாஹை வணங்குகிற இந்த தொழுகையும் முறை எடுத்து கொண்டால் கூட அழகாக சுத்தப்படுத்துகிறோம் கை கால் முகத்தை எல்லாம் கழுவுகிறோம் அதற்கு பிறகு சுத்தமான இடத்திலே நிற்கிறோம் எந்த விதமான ஒரு மூட நம்பிக்கைக்கும் இடம் தராமல் நம்மளை எல்லாம் படைத்த ஒரு சூப்பர் பவரை மனதிலே நிறுத்தி அனைவரும் சமமாக பணக்கார ஏழை கருப்ப வெள்ளைய உயர்ந்தமே தாழ்ந்தமே என்கிற எந்தவிதமான வேறுபாடும் இல்லாமல் இப்படி அணிவகுத்து நின்று ஒரு வணக்க வழிபாட்டை நம்ம செய்வதை பார்க்கிறோம் கடவுளை போய் வழிபடுவதற்காக தியூ வரிசை இல்ல வரிசையில் டிக்கெட் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது கடவுளுக்கு முன்னாடி முதல் மரியாதை முதலமைச்சர் வந்து விட்டார் முதல் மரியாதை கவர்னர் வந்து விட்டார் முதல் மரியாதை அதனுடைய நிர்வாகி தக்கார் வந்து விட்டார் அதனால முதல் மரியாதை கிடையாது யார் முதல்ல முதல்ல வந்தார்கள் அவர்கள் இறைவனுடைய பெருமையை பறைசாற்றுகிறோம் இப்படியான ஒரு வணக்க முறை வந்து எங்கேயாவது இருக்கிறதா நம்முடைய வழிபாட்டு தலங்களில் எண்ணெய் பிசுக்குகள் கிடையாது அருவறுக்கத்தக்க விஷயங்கள் கிடையாது உள்ள போனால வீட்டை விட ரொம்ப அழகாக இருக்கிறது நம்முடைய வீடுகளை வைத்திருப்பதை விட சுத்தமாக நம்முடைய வழிபாட்டு தலங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன எல்லாமே ஒரு அற்புதமா அல்ல தந்திருக்கிறாங்க இது இல்லைன்னா என்னவா இருந்திருக்கும் நம்முடைய வழிபாட்டு முறை என்னவா இருக்கும் ஆடல் வழிபாடாக இருக்கும் நபிகள் நாயகம் சலல்லா குலை செல்லம் அவர்கள் எந்த மக்களை சந்தித்தார்களோ அவங்க அதைத்தான் பண்ணி கொண்டிருந்தார்கள் என்ன செஞ்சாங்க மாக்கான சலாத்தும் இந்த வைத்து இல்லா முகாமோ தஸ்தியா இவர்கள் இறைவனுடைய ஆலயத்தில் எப்படி வழிபடுகிறார்கள் என்றால் சீட்டு அடிப்பதும் கை தட்டுவதும் தான் இவர்களுக்கு வழிபாடாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அப்படி ஒரு சமுதாயம் இருந்தது அந்த சமுதாயத்தை சமுதாயத்தை தான் நபிகள் நாயகம் சரலா அலை செல்ல மூலமாக அல்லாஹ் இப்படி மாத்துகிறான் எப்படி ஒரு ராணுவ மிடுக்கோடு அணிவகுத்து நிற்கக்கூடிய முறையில அல்லாவை பெருமைப்படுத்தக்கூடிய முறையில அமைதியான முறையில ஆடல் இல்ல பாடல் இல்ல கூத்து இல்ல கூச்சல் இல்ல குழப்பம் இல்ல வேறு போலீஸ் இல்ல தள்ளி வைக்க வேண்டிய தேவை கிடையாது செக்யூரிட்டி கிடையாது ஒண்ணுமில்ல இவ்வளவு அற்புதமான முறையில ஒரு வணக்க முறை அல்ல வராமல் இருந்தால் என்னவாக இருந்திருப்போம் பெயரால் வணக்கம் செய்திருப்போம் காவடி எடுத்திருப்போம் அழகு குத்தி இருப்போம் அந்தரத்துல தொங்கக்கூடியவர்களாக இருப்போம் மண்ணுல உருளக்கூடியவர்களாக இருப்போம் மண் சோறு சோத்துல போய் மண்ணை பரடிக்கிட்டு சாப்பிடுவது வணக்கம் மண் சோறு சாப்பிட்டு கொண்டிருப்போம் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் வணக்கம் என்ற பெயரால் கடவுளை திருப்திப்படுத்துகிறோம் என்ற பெயரால் இது மாதிரியான காரியங்களை உலகத்தில் எல்லாரும் செய்யும் பொழுது உங்களை இது மாதிரி இறைவன் செய்ய வைத்தானா உங்களுக்கு இவ்வளோ சிரமத்தை அல்லா தந்தானா அப்படி சிரமம் அறிவுபூர்வமான அறிவுப்பூர்வமான முறையில் வர்றோம் குனிகிறோம் இறைவா நீ பெரியவன் நான் சின்ன வேண்டு ஒத்துக்கொண்டு போய்க்கொண்டே இருக்கிறோம் இப்படி ஒரு அற்புதமான ஒரு வணக்க முறை கஷ்டப்படுத்தாத ஒரு வணக்க முறை இருக்கிறதை அதுக்கு தான் லா சுரா நீ து கப்பிறு இதெல்லாம் நினச்சி பார்க்க வேண்டும் இவ்வளவு அழகான வழியை தந்திருக்கிறானே இவ்வளவு அற்புதமான மார்க்கத்தில் நம்ம இருக்கிறோமே அதுக்கு அல்லாஹ் நீதான் பெரியவன் அல்லாஹ் அக்பர் இறைவா நீதான் பெரியவன் என்று அவனை பெருமைப்படுத்தின இந்த ரெண்டு நாட்கள்லையும் நீ பெரியவன் எதுக்கு பெரியவன் இவ்வளவு அழகான வழியை எங்களுக்கு தந்திருக்கிறிய அதுக்காக உன்னை பெருமைப்படுத்துகிறோம் நபிகள் நாயகம் சல்லல்லா உலை செல்லும் அவர்கள் இது போன்று ஒரு நாள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் ஒருவர் வெயில் நிற்கிறார் நிழல் இருக்கும் பொழுது இப்பவும் வெயில் நிற்கிறோம் ஏன் நிழல் இல்லாத காரணத்தினால நிழல் இருக்கக்கூடிய நேரத்தில் வெயில்ல நிற்கிறார் என்று நபிகள் நாயகம் வெயில் அவர் ஒரு நேர்ச்சி செய்து விட்டாரு அந்த வெயில நிற்கிற ஒரு இபாதத் அவருக்கு தெரிகிறது வெயில்ல நிற்கிறது ஒரு ஒரு வணக்கம் என்று நினைக்கிறார் அது மாத்திர நேர்ச்சி செய்யலாத்தையும் பேச மாட்டேன் மௌன விரதம் அவர் மௌன விரதம் இருப்பதாகவும் வெயிலில் நிற்பதாகவும் உட்காரவே மாட்டேன் என்றும் அவர் நேர்ச்சி செய்திருக்கிறாரு அப்ப ரசூல் சொன்னாங்க இது இறைவனுக்கு தேவையில்லை முதல் உள்ள உட்கார சொல்லு பேச சொல்லு இப்படிப்பட்ட வணக்க முறைகளை சொல்லித் தருவதற்கு நான் வரலை என்று சொல்லி நபிகள் நாயகம் சரலா குலை செல்லும் அவர்கள் கடவுள் வழிபாட்டில் உள்ள கிறுக்குத்தனங்களை எல்லாம் ஒழித்து கட்டி அற்புதமான அறிவுக்கு பொருத்தமான ஒரு வழிபாட்டு முறையை தந்திருக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம் அதே மாதிரி ஒரு மனிதன் கடவுளுக்காக எல்லாத்தையும் நம்ம திறந்து விட வேண்டும் ஆசையை துறந்து விட வேண்டும் எந்த ஒரு பொருளையும் நம்ம நேசிக்க கூடாது என்று கொண்டு அவன் எதை மட்டும் துறக்கிறது இல்லை சோத்தை துறக்கிறது கிடையாது ஆடையை சோத்தையும் துறக்க முடியுமா திங்கிறதை துறக்க முடியுமா அதை துறக்குவது இல்லை பாக்கி எல்லாத்தையும் திறந்து விடுக்கிறான் வீடு வேணாம் வாசல் வேணாம் அது வேணாம் இது வேணாம் கார் வேணாம் பங்களா வேணாம் எல்லாத்தையும் விட்டு விட்டு சாப்பாட்டுக்கு திருவோட கொண்டு சுத்தக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள் ஆனா உண்மையிலேயே இல்லையே அதைத்தான் தியாகம் பண்ணணும் துறக்கிறதா அதை தான் கொஞ்சமாக துறக்கணும் ஆடையை துறந்துடக்கூடாது ஆடை நீ துறந்தா என்ன அடுத்தவனுக்கு அது ஒரு அருவறுப்பா இருக்குமே தவிர அது என்ன உனக்கு பக்குவம் கிடைத்து விடும் வீட்டை துறந்தால் உனக்கு என்ன பக்குவம் கிடைத்து விடும் எதை துறந்தால் பக்குவம் கிடைக்கும் உண்ணுகிற உணவை கொஞ்சம் கட்டுப்படுத்தினால் அதுல ஒரு பக்குவம் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி ஒரு மாத காலம் இவ்வளவுதான் உனக்கு துறக்க முடியும் நீ ஆடையை துறந்துடாத பொண்டாட்டி பிள்ளைய திறந்துடாத கார் பங்களா வீடு வாசலாம் திறந்துடாத உனக்கு தந்திருக்கிற அந்த உணவுக்கு உணவுகள்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிடாம இருந்து செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணு பகல் நேரங்கள்ல வைகரையில இருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் ஒரு மாதம் உண்ணாத பருகாத அதுக்காக நீ உண்ணாம பருகாம இருந்து சுத்து தொலைன்னு சொல்ற இல்ல நேரத்தை மாத்தி வைத்திருக்கிறது அதே அளவுக்கு தான் நோன்பு நேரத்தில் நம்ம பசியாக இருக்கிறோம் மத்த நாள்ல எப்படித்தான் இருக்கிறோம் ராத்திரி பூரா தூங்குறோம் சாப்பிடுவது இல்லை ஆனால் அந்த பசிய உணராமல் இருந்தோம் முடித்து கொண்டிருக்கும் பொழுது பசிக்கிறது தெரிகிறது கண்ட்ரோல் பண்றோம் சாப்பாடு வேணும் மனசு கேட்கறது கொடுக்காம இருக்கிறோம் இந்த கண்ட்ரோல் பண்ணுவதற்காக வேண்டி ஒரு கட்டுப்பாடு எல்லாத்துக்கும் தேவை என்று சொல்லி கிறுக்குத்தனமாக அவர்கள் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்கிறார்கள் நம்மை நாமளே கண்ட்ரோல் பண்றோம் நம்முடைய உணவைய சாப்பிடுவதை கண்ட்ரோல் பண்ணினால் அடுத்த உணவு சாப்பிடுவோமா பிராடு பண்ணுவோமா ஏமாத்துவ என் இறைவன் சொல்லிவிட்டான் என்பதற்காக நான் சம்பாதித்ததை நான் சாப்பிடாமல் இருந்து பழகினால் அடுத்தவனுடைய பொருளை நான் எப்படி சாப்பிடுவேன் என்கிற ஒரு ஒரு பக்குவத்தை தந்து மனித நம்ம நல்லது செய்யணும் என்பதற்காக அழகான தவத்தை நோன்பு என்ற தவத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானே இப்படியான ஒரு தவம் ஒரு வழிகாட்டுதல் எங்காவது இருக்கிறதா சில பேர் விரதம் என்று இருப்பார்கள் என்ன விரதம் என்று இருப்பார்கள் அதாவது கரிமீன் சாப்பிடாமல் இருந்தால் விரதம் மத்த எல்லாம் சாப்பிட்டு கொள்ளலாம் மோர் சாப்பிடலாம் தண்ணி சாப்பிடலாம் ஜூஸ் சாப்பிடலாம் அப்புறம் என்ன கண்ட்ரோல் இருக்கிறது அதான் ஒரு மனுஷனுக்கு போதுமே ஒரு மனிதன் வந்து வாழ்வதற்கு தண்ணியை குடித்துக் கொண்டே கூட வாழ முடியுமே எதையும் தொடமாட்டேன் என்று சொல்றதுலாம் ஒரு கட்டுப்பாடு வரும் என்ற ஒரு வகையில அந்த நோன்பை எடுத்துக்கொண்டால் கூட அதுக்கு நம்ம பெருமைப்படலாம் அல்லாவுக்கு நன்றி செலுத்தலாம் எவ்வளவு என்ன செய்யலாம் அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் இருக்கிறதுனாலதான் நீ துக்கப்பிரும் அலாமா ஹதாக்கும் அவன் உங்களுக்கு நேர் வழியை தந்திருக்கிற காரணத்தினால் அவனை நீங்க பெருமைப்படுத்தணும் பெருநாட்கள்ல அல்லாவை பெருமைப்படுத்துங்கள் குடித்து கும்மாளம் போடாமல் ஆட்டம் போடாமல் அல்லாஹவை பெருமைப்படுத்திக் கொண்டே இருங்கள் என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது ஜக்காத்துங்கிற ஒரு கடமை எடுத்துக்கிறங்க இது கூட பெருமைப்படக்கூடாதா இந்த ஜக்காத்துல இறைவனுக்கு என்னங்கிற உங்க பணத்தை உங்களுக்கு கொடுக்க சொல்லுகிறது பள்ளிவாச உண்டியல்ல கூட சொல்லல நீங்கள் சம்பாதித்த பணத்தை உங்களை சேர்ந்த மனித குலத்தினுடைய நன்மைக்கு ஒரு இரண்டரை சதவீதத்தை செலவழியுங்கள் இப்படி எந்த ஒரு மார்க்கத்திலாவது மனுஷனுக்கு செ செலவழிப்பதை மார்க்கை கடமையாக்கி வச்சிருக்கிறாங்களா வணக்கத்தில் ஒரு வணக்கமா ஆக்கப்பட்டிருக்கிறதா இந்த சக்காத்துல அல்லாஹ் அல்லாவுடைய பிரச்சனை ஏதாவது இருக்குதா இதுல தொழுகைகளையாவது அல்லாஹ் கண்டு உன்னை செய்யறோம் நோன்களையாவது அல்லாஹ்க்கா நம்மளை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கறோம் சக்காத்துல என்ன இருக்குன்னா ஒண்ணுமே இல்ல அல்லாஹுக்கு ஒண்ணுமே இல்ல தான் கொடுக்குறீங்க அன்னு சொல்லப் போனால் ஜக்காத்துடைய தொகையை பள்ளிவாசலில் கொடுத்தால் செல்லாது அல்லாஹ்வுடைய பராமரிப்பு பணிக்குன்னு கொடுத்தால் செல்லாது பள்ளிவாசல் உண்டியரில் போய் போட்டால் செல்லாது எட்டு வகையான காரியங்களுக்கு தான் நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் அந்த எட்டு வகையான காரியங்களுமே மனித குலத்துக்கு நன்மை செய்யக்கூடியது அப்ப நம்ம பணம் சம்பாதித்து விட்டோம் எல்லாம் எனக்குத்தான் என்று இருந்த நம்ம உள்ளத்துல அந்த பணத்தை செய்யாது அதே நேரத்தில் மற்றவர்கள் சொல்வதையும் எடுக்க முடியாது ஆசை அருமீன் ஆசை முடியாது பணத்தின் மீது நமக்கு ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும் சம்பாதித்ததை விட மனசு வராது அதே நேரத்தில் வந்து அதுக்காக எல்லாத்தையும் சொல்ல முடியாது எவ்வளவு எடுத்தால் இவனையும் பாதிக்காதோ இவனுக்கு உறுத்தல் வராதோ இவனுக்கு சிரமம் வராதோ அந்த மாதிரி ஒரு கணக்கு ஒரு இரண்டரை சதவீதம் நாற்பதுல ஒண்ணு அதை இரண்டரை சதவீதம் என்று ஒரு கணக்கு போட்டு இதை மட்டும் எடுத்து மத்திய எடுத்துக்க மத்தனை சம்பாரிச்சுக்க என்று சொல்லி செல்வந்தனாய் இருக்கிறவனையும் கம்யூனிஸ்ட் மாதிரி சுரண்டி நீ ஒண்ணுமே வச்சிக்கிற கூடாது ஓட்டாண்டியா போயிரு எல்லாரும் பிச்சைக்காரன் ஆயிருங்க எல்லாரும் பணக்காரனாக்கற சித்தாந்தத்துல சொன்னாலும் உண்மையான அர்த்த எல்லாரையும் பிச்சைக்காரனாக்குறதுதான் எல்லாரையும் திருவொடுத்துக்குன்னு சொல்லாம நீ நீனே வச்சுக்கப்பா ஆனா உன்னுடைய இந்த பணம் சேர்ந்ததுல இவங்களுக்கு பங்கு இருக்கா இல்லையா பல பேருடைய உழைப்பு இருக்கா இல்லையா உனக்கு நாளைக்கு இந்த மாதிரி வந்து உனக்கு கவனிக்க வேண்டுமா இல்லையா இந்த மாதிரியான ஒரு சமூக வந்தா வந்தால்தான்ப்பா நல்லா இருக்கலாம் என்று இந்த ஜகாத்துங்கிற கடமையை விதியாக்கி இந்த இரண்டரை சதவீதத்தை எந்த ஒரு ஆட்சியோ நிர்பந்தமோ சத்தமோ இல்லாமல் நாமளாக அல்லாஹுக்கு பயந்து ஒதுக்கி ஏழைகளை கொடுக்குறோமே அதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு பொருளாதார புரட்சியை ஏற்பட்டு கொண்டுருக்கிறதை அதற்காக நண்டு செலுத்தணுமா இல்லையா இந்த இந்த நேர்வழி சாதாரண விஷயம் நினைக்கிறீங்களா இதெல்லாம் இறைவன் நமக்கு தந்த ஒரு பெரிய கிப்ட் நம்ம பெற்றிருக்கிற கிப்ட்லயே பெரிய கிப்ட் இந்த இஸ்லாம் கிப்ட் தான் நம்ம அடைந்திருக்கிற அன்பளிப்புலையே அல்லாஹ் தந்திருக்கிற அருள்லயே பெரிய அருள் இந்த மார்க்கத்தில் நம்ம இருப்பதுதான் நம்முடைய பணம் காசு செல்வம் செல்வாக்கு எதையும் விட இதுக்கு தான் நம்ம பெருமைப்படணும் அதுக்கு தான் இது கப்பிருந்தாக அலாமா ஹதாக்கும் அவன் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் திருமலை குரான் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி ஹஜ்ங்கிற கடமையை கூட எடுத்துக்கிறங்க அதுல கூட என்ன இருக்கிறது ஹஜ்ஜிங்கிற கடமையை நம்ம நிறைவேற்றுகிறோமே இந்த இத்தனை ஐம்பது லட்சம் பேர் இந்த ஆண்டு அங்க குழுமி இருக்கிறார்கள் ஐம்பது லட்சம் பேர் குழும்புகிற அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு உலகத்துல எந்த நாட்டிலையும் எந்த மதத்திலும் ஏற்படுத்த முடியாது அவ்வளவு சிஸ்டமேட்டிக்காக அவ்வளவு ஒழுங்காக அவ்வளவு கட்டுப்பாட்டாக அனைவருமே அல்லாவை அஞ்சியவர்களாக அங்கு அணிவகுத்து நிற்கிறார்கள் அவ்வளவு நெரிசல் அவ்வளவு நெருக்கடி யாருக்கு எந்த பாதிப்பும் இல்ல திரிட் இல்ல பிக் பாக்கெட் இல்ல கொலை இல்ல தகராறு இல்ல கலவரங்கள் இல்ல உண்மை இல்ல இன்னும் சொல்ல போனால் வெள்ளையன் கருப்பேன் பல நாட்டுக்காரன் பல மொழி பேசுறவன் அனைவரும் ஒரே மாதிரியான ஆடை அணிந்து கொண்டு வரிசையாக நின்று உலகளாவிய சமத்துவம் அதுக்கு தான் உலகமே இன்னைக்கு ஏங்கி கொண்டிருக்கிறது சமத்துவம் இல்ல நாகரிகத்தின் உச்சிக்கு போயிட்டோம்னு சொல்லக்கூடிய நாடுகள்ல கூட கருப்பனும் வெள்ளையனும் சமம் கிடையாது பணக்காரனும் ஏழையும் சமம் கிடையாது சொந்த மொழி பேசுறவன் அந்நிய இருந்து வந்தவனும் சமம் கிடையாது என்று உலகம் பூரா விதியை வகுத்து வைத்துக் கொண்டு மனிதர்களை பாகுபடுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் உலகளாவிய சமத்துவத்தையும் உலகளாவிய சகோதரத்துவத்தையும் பார்க்கிறோம் தக்காளி மாதிரி இருக்கக்கூடியவனுடைய தலையில கால் படுகிறது சஜிலா செய்யும் பொழுது இவன் முதல் வரிசையில் நினைக்கிறான் வெள்ளக்காரன் அடுத்த வரிசையில் நிற்கிறான் இவனுடைய பாதம் அவனுடைய தலையில் உரசுகிறது கித்த கூட நிக்க கூடாது என்று ஒதுக்கி வைக்கக்கூடிய உலகத்துல இவன் கால் அவனுடைய தலையில உரசுகிறது அது எந்த ஒரு சரணத்தையோ அருவறுப்பையோ ஒரு அவனுக்கு ஏற்படுத்தவில்லை அந்த வெள்ளத்தோடு காரனுக்கு ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் என்ன ஒரு உலகளாவிய சமத்துவம் என்ன ஒரு சகோதரத்துவம் இந்த ஒண்ணு பத்தாதா இந்த மார்க்கத்தில் இருப்பதற்காக நம்ம எவ்வளவு வேண்டுமானாலும் பெருமை அடித்துக் கொள்ளலாம் பெருமை அடிக்க அனுமதி இல்லாவிட்டாலும் பெருமை அடிக்கலாம் நாங்கள் முஸ்லீம்கள் நாங்கள் இஸ்லாம் என்ற வாழ்க்கை இதுதான் எங்களுக்கு கிடைத்த பாக்கியத்தில் எல்லாம் பெரிய பாக்கியமாக கருதுகிறோம் என்று சொல்லுகிற வகையில் அல்லாஹ் நமக்கு இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான் இந்த மார்க்கத்தில் உள்ள எந்த ஒரு அம்சத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி கொடுக்கல் வாங்கலுடைய சட்டத்தை எடுத்து பார்த்தாலும் சரி விவசாயத்தை பற்றி எடுத்து பார்த்தாலும் சரி குடும்ப வாழ்க்கையை பற்றி எடுத்து பார்த்தாலும் சரி இந்த மார்க்கம் சொல்லுகிற அரசியல் சட்டத்தை எடுத்து பார்த்தாலும் சரி இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய சிவில் கிரிமினல் சட்டங்களை எடுத்து பார்த்தாலும் சரி இதுக்கு நிகராக ஒரு சட்டம் உலகத்தில் இல்லை இதுக்கு நிகராக ஒரு வழிகாட்டுதல் உலகத்தில் இல்லை ஏனோ தானோ என்று மக்களை விட்டு விடாமல் ஒவ்வொரு வினாடி தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற மார்க்கம் இது மற்ற மார்க்கம் செய்வாங்க பிள்ளைய ஒழுங்கான அப்பனா இருந்தா செய்வான் அந்த பிள்ளையோட ஒவ்வொரு அசைவையும் கவனிப்பான் ஒவ்வொரு செயலையும் கவனிப்பான் அந்த பிள்ளையுடைய வழி கட்ட கூடாது தவறான பாதைக்கு போயிடக்கூடாது அவன் கெட்டு போய் கூடாது என்றெல்லாம் கவனிப்பான் பொறுப்பற்ற தன் தந்தையா இருந்தா என்ன செய்வான் எங்க தொடங்க என்ன எப்படி போன எனக்கு என்ன இருப்பான் இந்த மார்க் அப்படி இருக்குதா எப்படி இருக்கிறது ஒரு பொறுப்புள்ள தகப்பன் போல உங்க கல்யாணத்துல நான் தலை இப்படிதான் இருக்கணும் உங்களுடைய கருமாதி இப்படிதான் பண்ணணும் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் இப்படிதான் இருக்கணும் உங்க வியாபாரம் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் தலையிட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஒழுங்குமுறையை காட்டி தந்துருக்குது என்று சொன்னால் இந்த ஒன்றுக்கு நம்ம நன்றி செலுத்துணுமா இல்லையா அதுக்கு நான் அல்லாஹ் என்ன சொல்கிறான் லித்து கப்பியூர் அல்லாஹ் அல்லாமா ஹதா அவன் உங்களுக்கு நேர்வழியை காட்டியிருக்கிறான் அதுக்காவலே அவனை பெருமைப்படுத்துங்கள் லையனால் அல்லாஹ் லுஹூ முகாவலா திமாவுகா நீங்கள் அறுக்கிற இறைச்சியுடைய ஆடு மாடு ஒட்டகங்களுடைய ரத்தங்கள் அதனுடைய இறைச்சிகள் அவனை சென்றடையாள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் லையனால் அல்லாஹ் லுஹூ முகாவலா திமாவுகா இந்த அல்லாவுக்கு போக போகுதா இந்த போக போக நிச்சயமாக செல்லாது உங்களிடத்தில் இருக்கிற இறை அச்சம் தான் அவனை சென்றடையும் இந்த ஆடு அறுக்கிறதெல்லாம் ஒரு சிம்பா ஒரு அடையாளம் என்ன அடையாளம் இந்த ஆட்டை அறுப்பது போல நான் எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்ய வேண்டிய கடமை சுமத்தப்பட்டால் நான் செய்வேன் என் உயிரையும் நான் தியாகம் செய்வேன் அதற்கு அடையாளமாக இந்த உயிரை நான் அறுத்து பலியிடுகிறேன் என்பதுதான் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமே தவிர இந்த இறைச்சி அல்ல அதனால ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு என்று நேர்த்தி செய்வார்களே ஆனால் அந்த கடவுளுடைய ஏஜென்டத்தை கொண்டே கொடுப்பார்கள் ஒவ்வொரு மதங்கள்லையும் கடவுளுக்குன்னு நேர்ச்சி பண்ண என்ன செய்யணும் அந்த கடவுளுக்காக வேண்டி ஏஜென்ட்கள் புரோக்கர்கள் இருப்பார்கள் இடை தரகர்கள் பூசாரிகள் இருப்பார்கள் அவங்கள்ட்ட கொண்டே ஒப்படைத்து விட வேண்டும் அவங்க கடவுளுக்கு நாங்க கொடுத்துருவோம் வாங்கி வைத்துக் கொண்டு அவங்க சாப்பிடுவார் ஒரு விஷயம் இஸ்லாத்தில் இஸ்லாத்துல கடவுளுக்கு என்ன அர்த்தம் கடவுளுக்கு உள்ளது என்னது ஏழைகளுக்கு அர்த்தம் கடவுளுக்காக நீங்க அறுக்கிறீங்கன்னு சொன்னா அதை ஏழை தான் கொடுக்கணுமே தவிர அல்லாவுக்கு கொண்டே இறச்சி கொடுக்க போறோம் அதிருப்தியா கொண்டே கொடுக்க போறோம் பள்ளிவாசல்ல கொண்டே வச்சுக்கிறங்க அதை பயன்படுத்த போறோம் இல்ல அப்ப இந்த இறைச்சிகளும் ரத்தங்களும் அல்லாவுக்கு தேவையில்லை உங்களுடைய இரையச்சம் தான் தேவை என்று சொல்லிவிட்டு தான் அல்லாஹ் சுரா எதுக்காக இதை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறோம் என்றால் பெருநாளை தந்திருக்கிறோம் என்று கேட்டால் நீ துக்கப்பிருவாக அலாமா ஹதாக்கும் உங்களுக்கு நேரான பாதையை தந்திருக்கிறான அதுக்கு அல்லாஹவை பெருமைப்படுத்துங்கள் அப்ப இந்த பெருநாட்கள்ல முக்கியமாக எந்த பெருநாளை கொண்டாடினாலும் நம்ம உள்ளத்துல என்ன இருக்கணும் அல்லாஹ் அழகான மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கிறான் அதுக்கு நம்ம பெருமைப்படுத்துறதுக்கு தான் இந்த பெருநாள் புத்தாடு அணியிறது அதெல்லாம் இரண்டாம் பட்சம் அழகான உணவு சாப்பிடுவதெல்லாம் இரண்டாம் பட்சம் அது நமக்காக உள்ளது அல்லாவுக்காக வேண்டி நீங்கள் மனசுல வைக்க வேண்டிய எண்ணம் என்னவென்று சொன்னால் அல்லாவையும் பெருமைப்படுத்த வேண்டும் என்ன பார்க்கிறோம் மற்றவர்கள்ட்ட காப்பி அடித்து பெருநாளைக்கு பட்டாசு விடுறான் பெருநாள் அன்னைக்கு பட்டாசு விடக்கூடியவனாக இந்த சமுதாயத்தில் உள்ளவன் மாறி இருக்கிற காட்சியை பார்க்கிறான் பெருநாள் அன்னைக்கு சினிமாவில் போய் என்ன செய்யறான் பெருநாள்ல சினிமா போகணும்ல புதுப்படம் வந்திருக்கிறான்னு போறான் சொல்றான் என்னை பெருமைப்படுத்துறாண்டு மத்த நாள்ல பார்த்தா கூட இன்னைக்கு விட்டுருணும் மத்த நாளையும் பார்க்க கூடாது மத்த நாள்ல இந்த மாதிரி தீய செயல்களை ஈடுபட்டவங்க கூட ஆஹா இன்னைக்கு அல்லாவை பெருமைப்படுத்துற நாள் அல்லாவை கண்ணியப்படுத்த வேண்டிய நாள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற அருளுக்காக நன்றி செலுத்துற நாள் என்று இன்றைக்கு கூடுதலா கட்டுப்பாடு செய்ய வேண்டியவன் இன்னைக்கு என்ன செய்யறான் சினிமா கோட்டையில பாத்தீங்கன்னா ஒரே முஸ்லீமா நிப்பான் போய் பாருங்க பெருநாள் கொண்டாடுறாங்க பெருநாளை காசு புழங்கும்ல பெருநாளை இப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் முஸ்லீம் நிறைய நிப்பான் ஏன் பெருநாள் கொண்டாடுறாங்கல்ல மற்ற நாளில் நான் அடிக்க முடியாதுல்ல பெருநாள் கொண்டாடுவது வந்து இந்த மாதிரி அல்லாஹ் எதை தடை செய்துருக்குறானோ அல்லாஹ் என்ன சொன்னால் உனக்கு நேர்வழி காட்டினேன் அதுக்காக வேண்டி பெருமைப்படுத்துனான்னு சொன்னா வேணு செய்கிறான் ஆ அதுதான் எனக்கு வேணும் அப்ப என்ன பெருநாள் நீங்க பெருநாள் கொண்டாடுற நீ இந்த மார்க்கத்தினுடைய மகிமை உனக்கு தெரியலையே அப்போ நம்மிடத்தில் கெட்ட செயல்கள் ஏதாவது மற்ற நாளில் இருந்தால் கூட இன்றைக்கு விட்டுடணும் இன்றைக்கு நம்ம பெரு அல்லாஹை நாள் அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை உணரக்கூடிய நாள் அதை பறைசாற்றக்கூடிய நாள் அவனை அதிகம் அதிகம் அல்லாஹர் அல்லாஹு பேர் என்று முடிந்தவரை சொல்லி அல்லாஹை பெருமைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமின் உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக வாக்குதாவானது